பத்தொன்பது பதினேழு பதிமூன்று வயதில் மூன்று மகள்கள் உள்ளனர் இதில் இவர்களுடைய மூத்த மகளுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது ஆரம்பத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்த இவர்களது குடும்பத்தில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது ஒரு கட்டத்தில் தனது கணவனை விட்டு பிரிந்த பெண் வசித்து வந்துள்ளார் இத்தகைய சூழலில் அந்த பெண்ணுக்கு வேறொரு இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் காதலாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசி வந்துள்ளனர் அதேபோல் இவருடைய தங்கையான பதினேழு வயது சிறுமியும் அதே ஊரைச் சேர்ந்த இளைஞரை காதலித்து வந்துள்ளார் இந்த நிலையில் அக்கா தங்கை இருவரும் தங்களுடைய காதலர்களை சந்திக்க செல்வது வழக்கம் அந்த வகையில் கடந்த முப்பதாம் அன்று இந்த இரண்டு இளம்பெண்களும் தங்களுடைய காதலர்களுடன் இடையக்கோட்டை அருகே நடந்த கோயில் திருவிழாவை பார்க்க சென்றுள்ளனர் இதையடுத்து திருவிழா முடிந்ததும் இவர்கள் நான்கு பேரும் அங்குள்ள ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு நள்ளிரவு ஒரு மணி அளவில் திண்டுக்கலுக்கு வந்தனர் இதையடுத்து அங்கிருந்து தங்களது ஊருக்கு செல்வதற்காக திண்டுக்கல் மின்வாரிய தலைமை அலுவலகம் அருகே பழனி பைபாஸ் சாலையில் பஸ் கொண்டிருந்தனர் அந்த வழியாக மூன்று இருசக்கர வாகனங்களில் வந்த மூன்று இளைஞர்கள் இளம்பெண்கள் நடுரோட்டில் நிற்பதை பார்த்திருக்கின்றனர் இதையடுத்து அங்கு வந்த இளைஞர்கள் யார் நீங்க இந்த நேரத்தில் என மிரட்டும் துணியில் கேட்டுள்ளனர் அதற்கு அவர்கள் தாங்கள் காதலர்கள் என்றும் ஊருக்கு செல்வதற்காக பேருந்திற்காக காத்திருக்கிறோம் என கூறியிருக்கின்றனர் அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி அரிவாள் போன்ற ஆயுதங்களை காட்டி தங்களுடன் பைக்கில் ஏறும்படி மிரட்டியிருக்கின்றனர் இதனால் உயிருக்கு பயந்து போன அந்த இரண்டு இளம்பெண்களும் தங்களுடைய காதலர்களுடன் சேர்ந்து பைக்கில் ஏறி சென்றனர் அதன் பிறகு அந்த இளைஞர்கள் அவர்கள் நான்கு பேரையும் திண்டுக்கல் அருகே உள்ள தாமரைக்குளம் பகுதிக்கு அழைத்து சென்றனர் இத்தகைய சூழலில் அங்கு ஏற்கனவே காத்திருந்த இளைஞர் ஒருவர் அந்த இருட்டான பகுதியில் நின்று கொண்டிருந்தார் இதையடுத்து அவர் அந்த கும்பலுடன் சேர்ந்து இளம்பெண்களுடன் வந்த இரண்டு காதலர்களை சரமாரியாக தாக்கி அவர்களுடைய கை கால்களை கயிற்றால் கட்டி போட்டனர் அங்கிருந்த நான்கு இளைஞர்கள் அக்கா தங்கை இருவரையும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கினர் அந்த நேரத்தில் தங்களது கண் முன்னே காதலிகள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுவதை பார்த்து காதலர்கள் கதறி துடித்தனர் ஆனாலும் விடாத அந்த காட்டு மிராண்டிகள் அந்த இளம்பெண்களை விடிய விடிய துன்புறுத்திவிட்டு தங்களுடைய இருசக்கர வாகனங்களை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பித்து சென்றுவிட்டனர் இதையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த இரண்டு இளம்பெண்களும் தங்களுடைய காதலர்களின் கை கால்களில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்த்தனர் இந்த நிலையில் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் குறித்து சானார்பட்டி அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் அடையாளத்தை வைத்து இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்ட நபர்களை வலை வீசி தேடி வந்தனர் அப்போது போலீஸ் விசாரணையில் அவர்கள் மீனாட்சி நாயக்கன்பட்டியை சேர்ந்த சரண்குமார் முத்தலகுப்பட்டியைச் சேர்ந்த வினோத் குமார் முருகபவனத்தைச் சேர்ந்த சூரிய பிரகாஷ் மற்றும் தாமரை குலத்தைச் சேர்ந்த சுல்லான் என்ற பிரசன்னா ஆகிய நான்கு பேர்தான் இச்சம்பவத்தில் ஈடுபட்டது என தெரிய வந்தது இதையடுத்து சரண்குமார் வினோத்குமார் மற்றும் சூரிய பிரகாஷ் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்த நிலையில் சுல்லான் என்ற பிரசன்னா யாரிடமும் சிக்காமல் தலைமறைவாகிவிட்டான் இதற்கிடையில் பிடிபட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் மூன்று பேரும் சம்பவத்தன்று தனியாக இருந்த காதலர்களை பார்த்துள்ளனர் அப்போது இதுகுறித்து பிரசன்னாவுக்கு தகவல் தெரிவித்தனர் அவரது தூண்டுதலின் பேரில் மூன்று பேரும் இளம்பெண்களை காதலர்களுடன் தாமரை குளத்திற்கு கடத்தி சென்றுள்ளனர் அங்கு ஏற்கனவே காத்திருந்த பிரசன்னா அவர்களுடன் சேர்ந்து இளம் பெண்களை வன்கொடுமை செய்தது தெரிய வந்தது அதே நேரத்தில் தலைமறைவாக உள்ள பிரசன்னா மீது கொலை கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது இந்த நிலையில் அவனை கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர் தற்போது இளம் பெண்களை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க